தேவ திட்டங்கள் நம்மேல் வரும்போது, தேவ தரிசனங்கள் நம்மேல் வரும்போது, ஆமென், நடப்பதற்கே நமக்கு பலனில்லாமல் இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுவார், நீ குதிரைகளோடு ஓடப் போகிறாய், ரதங்களோடு ஓடப் போகிறாய். நாம பலன் குன்றி சோர்ந்து இருக்கும்போது கர்த்தர் வந்து சொல்லுவார், நீ காலாட்களோடு ஓடும் போதே உன்னை இளைக்க பண்ணினார்களே, ஆனால் குதிரைகளோடும் ரதங்களோடும் எப்படி ஓடுவாய்? ஆண்டவரே, நானா நானா ரதங்களோடு ஓடப் போகிறேன். ஆம், நீதான் ஓடப் போகிறாய். என் நிலைமை உனக்கு தெரியுமா? ஆமா, உன் நிலைமை எனக்கு நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியும். இந்த பஞ்சகாலம் முழுவதும் உன்னையும் உன் பிள்ளையும் நான் பராமரிக்க போகிறேன். சும்மா இருங்க ஆண்டவரே, பானையில கொஞ்சம் மாவு தான் இருக்குது, கலையத்துல கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது. என் நிலைமை தெரியாம நீ எங்க என்ன செய்யாதீங்க, பேசாதீங்க. உன் நிலைமை எல்லாம் தெரியும். நீங்க ஜீரோ லெவல்ல இருக்கிறது கர்த்தருக்கு தெரியும். நீங்க அடுத்த ஸ்டெப் வைப்பதற்கு ஆமென் எவ்வளவு யோசிக்கிறீர்கள் என்பது கர்த்தருக்கு தெரியும். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் நிலைமை எனக்கு தெரிகிறதுனால தான் நான் சொல்றேன், ஆமேன், உன்னை கொண்டு நிறைவேற்ற வேண்டியதை நான் நிறைவேற்றுவேன். என்னால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா.